அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ் சூரத்துல் ஹதீதில் 11வது ஆயத்தில் கடன் கொடுப்பதின் சிறப்பை பற்றி கூறுகிறான். அல்லாஹ்வுக்கு அழகிய கடனாக கடன் கொடுப்பவர் யார்? அவருக்கு அதனை அவன் இரட்டிப்பாக்கி வைக்கின்றான். அன்றியும் அவருக்கு மிக்க கண்ணியமான நற்கூலியும் உண்டு. நிச்சயமாக தர்மம் செய்யும் ஆண்களும் தர்மம் செய்யும் பெண்களும் அல்லாஹ்விற்காக பிறருக்கு பொருளை அழகாக கடனாக கடன் கொடுத்தார்களே அவர்களும் அவர்களுக்கு அது இரு மடங்காக அதன் பலன் ஆக்கப்படுகின்றது. இன்னும் அவர்களுக்கு மிக்க கண்ணியமான நற்கூலியும் உண்டு. அல்லாஹ் வட்டியை அதில் எந்தவித பரக்கத்தும் இல்லாமல் அழித்து விட்டான். மேலும் தர்மங்களில் பரக்கத்தை கொண்டு வளர செய்கின்றான். மேலும் பாவியான நிராகரித்து கொண்டிருக்கும் ஒவ்வொருவரையும் அல்லாஹ் நேசிக்க மாட்டான். வட்டி மூலம் நமக்கு கிடைக்கும் வருமானம் நமக்கு பெருகுவது போல்தான் தெரியும். ஆனால் அந்த வருமானத்தில் அறவே அல்லாஹ் பரக்கத் செய்யவில்லை என்றும் அந்த வருமானத்தை அல்லாஹ் அடியோடு அழித்து விடுவான் என்றும் குரானில் கூறுகிறான். விசுவாசிகளை அல்லாஹ் வட்டி வாங்குவதை விட்டும் தடுத்துள்ளான். அல்லாஹ் தடுத்துள்ளதையும் மீறி யார் வட்டி வாங்குகிறாரோ அவர் அல்லாஹ்விடமும் ரசூலிடமும் போர் புரிய தயாராக இருங்கள் என்று அல்லாஹ் குரானில் கூறுகிறான். நாம் அறிவுடையவராக இருந்தால் இது எவ்வளவு பெரிய எச்சரிக்கை என்று நமக்கு தெரியும். அல்லாஹ்விடம் போர் புரிந்து யாராலாவது ஜெயிக்க முடியுமா? அல்லாஹ் தடுத்ததை மீறி யார் வட்டி வாங்குகிறாரோ அவர் மீது அல்லாஹ் கடும் கோபம் அடைந்து என் மீது நீங்கள் போர் புரியுங்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான் என்றால் வட்டி வாங்குபவரை அல்லாஹ் மன்னிக்கவே மாட்டான். வட்டி ஒருபோதும் பெருகாது, அது இருப்பதையும் அழித்துவிடும். ஆனால் நாம் தர்மம் செய்வதும் கடன் கொடுப்பதும் ஜக்காத் கொடுப்பதும் பல மடங்கு பெருகும் என்று அல்லாஹ் குரானில் கூறுகிறான்.